வணக்கம். NEWS 4 செய்திகள். நாவலூர் கிராமம், பழைய மகாபலிபுரம் சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு ஶ்ரீ பிடாரி ஏகாத்தம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா. செங்கல்பட்டு மாவட்டம், திருப்போரூர் வட்டம், நாவலூர் கிராமம், பழைய மகாபலிபுரம் சாலையில் எழுந்தருளி வேண்டுவோருக்கு வேண்டும் வரம் தந்து இஷ்ட தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் கிராம மக்களுக்கு காவல் தெய்வமாகவும் இருந்து அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஶ்ரீ பிடாரி ஏகாத்தம்மன் ஆலய கும்பாபிஷேகம் சிறப்புடன் நடைபெற்றது. நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் 28ஆம் தேதி 10.06.2024 திங்கட்கிழமை, சுக்லபட்சம், பஞ்சமி திதியும், பூச நட்சத்திரமும், சித்தயோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் காலை 6 மணிக்கு மேல் 7 மணிக்குள்ளாக மிதுன லக்கணத்தில் அருள்மிகு ஸ்ரீ பிடாரி ஏகாத்தம்மன் ஆலய புனராவர்த்தன ஜீரணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரம், மகா தீபாராதனையும், தீர்த்தம் தெளித்தல், பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் திமுகவின் நாவலூர் ஊராட்சி கழக செயலாளர் மற்றும் முன்னாள் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய துணை பொறுப்பாளர் மு. ராஜாராம், நாவலூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மு. கிருஷ்ணன், ஆலய நிர்வாகிகள் மற்றும் கும்பாபிஷேக விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த நிகழ்வில் நாவலூர் ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் திமுகவின் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய துணைச் செயலாளர் மகாலட்சுமி ராஜாராம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவினை சிறப்பித்தார். NEWS 4 செய்திகளுக்காக வை மாரிமுத்து.